வணக்கம் நண்பர்களே, Nynarin Unarvugal கவிதை கணச்சனால இன்றைய கவிதை காதல். அவள் தினம்தோறும் ஒரு சாக்லேட் தருகிறாளாம். <laughs> ஒரே சாக்லேட்டை தருகிறாளாம். வாங்க என்னன்னு கேட்போம். என் கோபத்தை கரைப்பதற்கு ஒரு சாக்லேட், என் சோகத்தை கழுவ ஒரு சாக்லேட், என் துயரத்தை துடைக்க ஒரு சாக்லேட், என் மகிழ்ச்சியை சுவைக்க ஒரு சாக்லேட். ஒவ்வொரு முறையும் அவள் எனக்கு கொடுப்பது ஒரே சாக்லேட் தான். என் உணர்வுகளின் தேவைக்கேற்ப அந்த சாக்லேட் என் வாயோடு இருக்கின்ற நேரம் மாறுபடும். என் உணர்வுகளின் தேவைக்கேற்ப அந்த சாக்லேட் என் வாயோடு இருக்கின்ற நேரம் மாறுபடும், சுவை மாறுபடும். ஆனால் எப்படி சுவைத்தாலும் அவள் சாக்லேட்டின் அளவு குறைவதே இல்லை. வியப்பு என்னவென்றால் அவள் உதடுகளை சாக்லேட் என்று என்னை நம்ப வைக்க அவள் பெரிதாக மெனக்கெடுவதில்லை.